வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய கணித ரீதியாக சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ஜென்ம சனியாக அமருகிறார். ஜென்ம சனியில் சனி பகவான் அமரும் இரண்டரை ஆண்டு காலம் அவர் இருக்கின்ற இடம், பார்க்கின்ற மூன்று பார்வை. இது நாங்கள் புதுசாக இருக்குது, மூன்று பார்வைன்னா அதற்கு அர்த்தம் என்ற கேள்வி வரும். சனி பகவானுக்கு மட்டுமல்ல, சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவானுக்கு மட்டும் இருக்கின்ற இடத்தினுடைய பலன்களையும் அவர் அவர்கள் இருந்து எந்தெந்த ராசிகளை பார்க்கிறார்களோ அந்த ராசிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நிறுத்தி வைத்துக் கொள்வார்கள். சனி பகவானுக்கு இருக்கும் இடத்தை தவிர்த்து மூன்று, ஏழு, பத்தாம் பார்வையாக மூன்று ராசிகளையும் அவர் இருக்கின்ற ராசியும் சேர்த்து நான்கு ராசிகளை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வார். குரு பகவான் இருக்கின்ற ராசியை தவிர்த்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக மூன்று ராசிகளை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வார். செவ்வாய் பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து நான்கு, ஏழு, எட்டு என்ற மூன்று ராசிகளையும் அவர் இருக்கின்ற ராசியும் சேர்த்து நான்கு ராசிகளை அவர்கள் பார்க்கின்ற பார்வையும் இருக்கின்ற ராசியும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள்.
இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, சனி பகவான் ஜென்ம ராசியில் இருந்து கொண்டு மூன்று பார்வைகளாக மூன்று ராசிகளையும் பார்ப்பதால் மீன ராசியான உங்களுக்கு எத்தனை நன்மைகள் எத்தனை தீமைகள் நடக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்த்து விடலாம். முதலில் ஜென்ம சனி என்றால் என்ன? ஜென்ம சனி என்றால் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை கொடுக்க சனி பகவான் தயாராக இருக்கிறார் என்ற அர்த்தம். மீனராசிக்காரர்களுக்கு மீன ராசியிலேயே சனி பகவான் அமருவதால் ஒரு மனிதன் எந்த செயலையும் செய்ய முடியாமல் திகைத்து நிற்கின்ற ஒரு காலகட்டம். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு பலன்கள் இருக்காது. அதாவது வேலை செஞ்சால் வருமானம் வரணும் இல்லையா, அது நினைத்த மாதிரி இருக்காது. இது அன்றாடம் கூலி வேலையை செய்கின்ற சகோதரன் சகோதரிக்கு மட்டும்தான் பொருந்துமா? அப்போது அரசாங்க வேலைகளை செய்கிறாங்களே அவங்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்காம போயிடுமா என்கின்ற கேள்வி விதாண்டாவாதம் பேசுகின்ற ஒரு சில நண்பர்கள்கிட்ட இருக்கும். அரசாங்க வேலைகளை செய்பவர்களுக்கு வேலை செய்தால் மாதந்தோறும் சம்பளம் வந்துவிடும். ஆனால் வேலைக்கு போக உடல் நலத்தில் பல வகையான பிரச்சனைகளை கொடுத்து வேலையை செய்ய முடியாத அளவுக்கு தடுப்பார். ஒன்றாச்சு. இல்லைன்னா வீட்டில் வேலை செய்து வருகின்ற காசு பணத்தை விட அவர்களுடைய சொந்த வீட்டில் பல மடங்கு பிரச்சனைகளையும் நோயையும் வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் செய்கின்ற மனக்குழப்பத்தாலும் குடும்ப கலகத்தாலும் பணம் விரயமாகி கொண்டிருக்கும். அது எந்த வழியாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி அமரும் காலம் ஆதரவில்லாத நிலை. எந்த உறவு எல்லாம் நல்ல உறவு, நம்பிக்கையான உறவு, இந்த உறவுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இறுதி காலம் வரையில் இந்த உறவுதான் என்று நம்பி மனக்கோட்டைகளை கட்டி வந்த உங்களுக்கு அது மண்கோட்டை என்பதை உணர வைப்பார்.
எல்லா உறவும் நல்ல உறவு இல்லை, சூழ்நிலைக்கு தக்கவாறு தான் மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க என்பதை உணர்த்துவார். நல்ல நேரத்தில் எங்கே போனாலும் நல்லது நடக்கும். ஆனால் இந்த கெட்ட நேரம் இருக்குது பார்த்தீங்களா, ஜென்ம சனி வர்ற காலம். ஜென்ம சனி வர்ற காலம் இல்லை, கிரகங்கள் எப்பொழுதுமே கெட்ட நேரம் கெட்ட நேரம் கெட்ட நேரம். சனி பகவான் வந்து கெட்ட இடத்துக்கு வந்துட்டார், குரு பகவான் கெட்ட இடத்துக்கு வந்துட்டார், ராகு கேது கெட்ட இடத்துக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. கெட்ட இடத்துக்கு வரல, கெட்டவர்களை இதனால் வரையில் நம்பிக்கையானவர்களாக நடித்து கொண்டு இருந்தவர்களை காட்டி கொடுக்கிற நேரம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. ஏன்னா அவங்க வந்து பசுந்தோல் போ போர்த்திய ஒரு புலியாக இருந்திருக்காங்க என்பதை உணர்த்துவார். நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வைப்பார். கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் கொடுத்து இதனால் வரைக்கும் எத்தனை பேர் நம்பிக்கிட்டு இருந்தியோ இல்லையோ, இனிமே உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் உடம்பை பத்திரமா பார்த்துக்க, உன் குடும்பத்தை காப்பாற்று. இப்போ இது கெட்ட நேரம் இல்லையா? இந்த கெட்ட நேரத்தில் உனக்கு உதவியாகவும் உங்களுக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இறுதி காலம் வரையில் உங்களுடன் வாழ தகுதியானவர்கள் என்பதை உணர வேண்டும். ஏன்னா எல்லா கிரகமும் ஒரே நிலையில் செயல்படாது. ஆனால் சனி பகவான் மட்டும் உறவுகளை பற்றியும் உங்களுடைய உடல் நலத்தை பற்றியும் நீங்கள் நம்பிய நம்பிக்கையானவர்களை பற்றியும் நண்பர்களை பற்றியும் கணவன் மனைவியை பற்றியும் மனைவி கணவனை பற்றியும் உணர வேண்டிய உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம்தான் இந்த ஜென்ம சனி. மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இதே நிலைதான். சரி, ஒரு வகையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியாச்சு. சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து இப்படி செய்துக்கிட்டு வருவார். பார்வை பலம் எப்படி இருக்குன்றதை தெளிவாக பார்த்துடலாம். எப்பவுமே ஜாதக பலன்களை பார்க்கணும் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? எத்தனையோ பதிவுகள் இருக்கலாம், ஆனால் அது நடக்குதான்னு முதல்ல பார்க்கணும். இல்லை நடந்து கொண்டு இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும், அதை உணரணும். இல்லை இதை கேட்டதுக்கு பிறகு இப்படியெல்லாம் நடந்திருக்கா நடக்குதா அப்படின்றத நீங்கள் உணர்ந்தாதான் அந்த பதிவுக்கும் நீங்கள் ஏழரை சனியில் இருந்தால் இது எல்லாம் நடக்கும் என்பதை உங்களால் உணர முடியும் அனுபவ ரீதியாக.
நான் பாட்டுக்கு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பதிவே போடுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான் பட்ட கஷ்டங்கள் எனக்கு ஏழரை சனியாக வரும்போது சனி பகவான் தந்த கஷ்டங்களையும் அதனால் ஏற்பட்ட அனுபவங்களையும் நான் ஜோதிடத்தை பார்த்து நிறைய பேருக்கு இது நடக்குதுன்னு சொல்லும்போது அவர்கள் அனுபவத்தால் அனுபவித்து வந்து என்னிடத்தில் சொன்ன கருத்துக்களையும் பாதி இருக்கும். அதில் ஏழரை சனி வருது, உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது, கஷ்டம் வரப்போகுது, வீடு கட்டலாம் வாசல் கட்டலாம் அப்படிலாம் சொல்லிடுறதெல்லாம் வந்து வழி வேறு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகம் அதுதான் உண்மையான பலன்களை கொடுக்கும். அதில் நடக்கிற தசா, லக்னாதிபதி தசாவோ, இரண்டாம் அதிபதி தசாவோ, மூன்றாம் அதிபதி தசாவோ, நான்காம் அதிபதி தசா, இப்படி எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்து அந்த தசா நடக்குது பார்த்தீங்களா, அந்த தசா தான் முடிவு செய்யணும். நீங்கள் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர போகிறீங்களா, இல்லை பிரச்சனையே தாங்க முடியாமல் துன்பப்பட போகிறீங்களான்றது முடிவு செய்ய வேண்டியது தசா தான். இப்போது சனி பகவானை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு மூன்று பார்வையாக பார்க்கின்ற பலன்களை பார்த்து விடலாம். மீன ராசியில் இருக்கிறார். அவருக்கு முதல் பார்வை மூன்றாம் பார்வை. அவர் முதல் பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். ரிஷப ராசி உங்களுக்கு மூன்றாம் ராசி. இப்போ மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் என்றால் என்ன பலன் நடக்கும் என்பதை நான் சொல்லட்டுங்களா? தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு தைரியம் இருக்கு இல்லையா, அங்கே கையை வைப்பார். உங்களுடைய உடலையும் பலத்தையும் ஒரு பதம் பார்க்காமல் போக மாட்டார். தைரியம் என்பது சிறிதளவு இருக்காது. எது நடந்தாலும் ஒரு பயமோ பதட்டமோ உங்களிடத்தில் இருக்கும். செய்கிற தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமா, குடும்பத்தில் பிரச்சனை வந்துடுமா, உடல் நலத்தில் பிரச்சனை வந்துடுமா, பல வகையிலும் உங்களுடைய தைரியத்தை தைரியமே இல்லாத மனிதராக உருவாக்குவார். இது மூன்றாம் பார்வை. மூன்றாம் பார்வைக்கு பலன் இவ்வளவு தானா? சகோதரரால் பிரச்சனை, சகோதரிகளால் பிரச்சனை, உடன்பிறப்புகளால் பிரச்சனை, சொந்த பந்தங்களால் பிரச்சனை. எந்த உறவாக இருந்தாலும் அது இரத்த பந்தத்தையும் சொந்த பந்தத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். அவர்களால் இது எல்லோருக்கிட்ட இருந்து பிரச்சனை வந்துடாது. இதில் யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து பிரச்சனை வரலாம்.
கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் சந்தோஷமும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. வீட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தும் பார்க்காவும் பேசவும் பேசாதையும் அந்த மாதிரி ஒரு நிலையில் உருவாக்குவார். அடுத்ததாக சனி பகவான் இருப்பது மீன ராசியில். அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். கன்னி ராசி என்பது ஏழாம் இடம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி உறவை குறிப்பது, நல்ல நண்பர்களை குறிப்பது, நல்ல உறவுகளை குறிப்பது. நீங்கள் செய்ய வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் இருக்கிற வீட்டில், நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் உறவு, நட்பு, கணவன் மனைவி, சொந்த பந்தம் இருக்காங்க இல்லையா, இது எல்லோருடைய உறவையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம்தான் அந்த ஏழாம் பாவம். அங்கே கையை வைப்பார். உறவுகளால் சிக்கல், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் பேச்சை மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி பேச்சை கணவன் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்குறதா இருந்தால் நோயாளிகளாகவும் கடனாளிகளாகவும் உறவுகளால் தினம் தினமும் பிரச்சனைகளை சந்திக்கிறது, தினம் தினமும் ஏதாவது ஒரு போராட்டமோ ஒரு கசப்பான செய்தியோ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது. அவங்க இதை செஞ்சிட்டாங்க, இவங்க இதை செஞ்சிட்டாங்க, நம்ம என்ன செஞ்சோம், நம்ம எப்படி செய்தோம், திட்டம் போட்டு வாழ்க்கையில் பல வகையான சாதனைகளை செய்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு கூட இந்த நேரத்தில் சில நேரங்களில் என்ன செய்வது, எப்படி செய்வது என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்துவிடும். இது ஏழாம் பார்வை. அடுத்தது சனி பகவான் ஜென்ம ராசியில் இருந்து கொண்டு அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது பத்தாம் பாவம், அது கருமஸ்தானம். தொழிலில் கையை வைப்பார். முதலில் வருமானத்தை குறைப்பார். வருமானத்தை குறைப்பது மட்டுமல்ல, அந்த வேலையை செய்யலாமா, விட்டுட்டு கூட போயிடலாமா, அதில் வருமானமும் வரலை. வருமானம் வந்தாலும் வருகின்ற வருமானம் குடும்பத்திற்கும் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் பற்றாக்குறையாக இருக்கிறதே என்கின்ற மனக்கவலையை கொடுப்பார். ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னா பரவாயில்ல, தொழிலும் பிரச்சனை, குடும்பமும் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல நண்பர்களோ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய உறவுகளும் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இன்னும் குடும்ப தலைவனாகவோ தலைவியாகவோ அரசாங்க ஊழியர்களாகவோ இருந்தால் நித்தமும் பிரச்சனைகளை சந்தித்து சந்திக்க முடியாமல் அவதிப்படுகின்ற மனிதர்களாக இருக்கலாம்.
இருக்கலாம். எல்லா மீனராசிக்காரர்களும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறதோ அந்த தசாவின் வழியாக பிரச்சனைகளும் சிக்கல்களும் வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை பாதக தசாவாக நடக்கிறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தால் பல வகையான பிரச்சனைகளை சந்திப்பது, காவல்துறையில் கால் பதிப்பது, உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் நடக்க முடியாத சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்து இது இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு மனம் வருத்தப்பட்டு அதில் கூட உடல் நலத்தில் பாதிப்பு வரலாம். நம்பியவர்கள் ஏமாற்றும் போது தான் வலியின் உச்சத்தையே தொட்ட மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கும். துரோகிகளை சந்திக்கும் போது தான் இவங்களை நம்பி நம்ம ஏமாந்துட்டோமே என்ற வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். உறவுகளை இப்படி ஏமாற்றும் போது மற்றவர்களெல்லாம் என்ன செய்வார்கள் என்கின்ற மன கஷ்டத்தில் தனி மனிதனாக அமர்ந்து உங்களை யோசிக்க வைக்கும், கண்ணீர் வடிக்க வைக்கும். இவ்வளவு பாதகமும் சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது தருவார். ஒருவேளை இப்போ கொடுத்துக்கிட்டு கூட இருக்கலாம், நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் மாறுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாக இருந்தே அவருடைய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அப்படி நடந்துக்கிட்டு இருந்தால் பொறுமையும் நிதானமும் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழரை சனி ஒரு ரெண்டரை வருஷத்தில் போகிற சனியாக இருந்தால் பரவாயில்ல, ஏழரை சனியில் விரயச்சனியில் கையில் இருந்த காசு பணத்தை கரைத்திருப்பார். இப்போது ஜென்ம சனியாக வரும்போது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை சந்திக்க வைப்பார். அடுத்தது கழிவு சனியாக போவார். அதான் பாத சனி, குடும்ப சனி சொல்கிறாங்க இல்லையா. அதில் போகும்போது ஒரு மனிதன் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கக்கூடாதோ அந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இவ்வளவு இருப்பதினால் இழந்திருந்தால் பெறுவதற்கு சற்று கால நேரங்கள் ஆகும். ஆனால் சனி பகவான் இப்படி இருக்கும்போது நல்ல தசாவாக இருந்தால் பெருசாக பாதகம் தராது. நல்ல தசானா எப்படி இருக்கும்? அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். ஒன்றாச்சு. ரெண்டாவது, நீசம் பெற்று பகை பெற்று அமர்ந்த கிரகங்கள், ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்கள், இந்த நேரத்தில் ராகு தசா, இந்த நேரத்தில் கேது தசா, இந்த நேரத்தில் செவ்வாய் சூரியன். ஏன் ஏழரை சனி வரும்போது சனி தசாவும் படு பாதகத்தை செய்யும். யோகாதிபதிகளாக இருந்தால் பாதகத்தை குறைத்து சில கஷ்டங்களையும் நஷ்டங்களும் கொடுத்து விட்டு போகும்.
சனி வந்தால் துன்பம் இல்லாமல் இருக்காது, இழப்புக்கள் இல்லாமல் இருக்காது, மன கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, உறவு சிக்கல்கள் இல்லாமல் இருக்காது. செய்யும் தொழிலில் பல வகையான போராட்டங்களை சந்தித்தே ஆக வேண்டும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகலாம். உங்களுடைய வேலையை அதிகப்படுத்தலாம், வேலை சுமை அதிகரிக்கலாம். இல்லை என்றால் வேண்டா வெறுப்பாக குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்காகவும் அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு கட்டாய நிலையில் நீங்கள் இருக்கலாம். இது எல்லாமே நடக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் நான் சொல்வதில் ஏதாவது ஒன்று நடந்தால் கூட ஏழரை சனியின் பாதிப்பில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்தாலே போதும். பாதகமா படு பாதகமா என்பதை சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் முடிவு செய்யும். இப்போது இதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரமாகப்பட்டது சனி பிரத்தி செய்வது, நவகிரக ஆலயங்களுக்கு சென்று வருவது. எந்த பிரச்சனையாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்கின்ற நிலையில் பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும். வீட்டுக்குள்ளே அளவுக்கு அதிகமான பிரச்சனையாக இருக்குன்னாக்கா உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை போய் தரிசனம் செய்கிறதும் வணங்கி வர்றதும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வருவதும், முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள்னாக்கா ஊனமுற்றோர் ஆசிரமம் இருக்குது, அநாத இல்லம் இருக்குது, அதுக்கப்புறம் முதியோர் இல்லம் இருக்குது. முடிந்த அளவுக்கு நூறு ரூபாயாக இருந்தாலும் அவர்களுக்கு உணவோ உடையோ வாங்கி கொடுத்து வந்தால் சனியின் பாதகத்திலிருந்து முழுமையாக தப்பிக்கலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.